ஸ்பார்க்லிங் கிளாஸ் எப்படி இருக்குது தங்கங்களா? ஒயிட் அழகாக பியூட்டிஃபுல்லாக. இது நிறைய டவுட்ஸ் இருக்குது நிறைய பேர்த்துக்கு, அந்த டவுட்ஸை கிளியர் பண்ணணும். மலை லில்லி டூர் போடுற ஐடியாவே இல்லை. ஆனால் மழை வந்துட்டுருக்கு, அந்த நேரம் இப்படி ஒரு அழகாக பூ பூத்துட்ருக்குன்றதுனால இந்த க்யூட்டியை பாருங்களேன், தோட்டத்தில் எப்படி ஓடிட்டு திரியிறாங்கன்னு பின்னாடி அவுட் ஆஃப் ஃபோக்கஸில். ஸோ இதை பாருங்க, நிறைய பேர் இது சேல் கேட்கும்போது நான் ஏன் தரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி குட்டியூண்டு பல்பு இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாட் ஃபுல்லாகவே இருக்குது, எப்படியும் ஒரு பதினஞ்சு இருபது பல்பாவது இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் வந்து நம்ம வந்து இதை ஏன் கொடுக்கலன்னா, ஒரே இடத்துல வச்சு நம்ம பார்க்கும்போது இது அழகாக இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய பூவாக வரும். அதை நான் பார்க்கணும், ரசிக்கணும், அதுக்காக தான். ரெயின் லில்லியை வந்து ஒரு பெரிய தொட்டிலே வச்சுட்டீங்க அப்படின்னா, குட்டி குட்டி தொட்டியில் வச்சிங்கன்னா நிறைய டிப்ஸ் நான் அதில் சொல்கிறேங்க, கேட்டுக்கோங்க. நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை சொல்கிறேன். சின்ன சின்ன தொட்டியில் வச்சிங்க அப்படின்னா தயவு செய்து அது வந்து பூக்கிறதுக்கு நாள் எடுக்கும், பல்பும் விருத்தி அடையாது. ஏன்னா ரெயின் லில்லியோட பார்த்தீங்கன்னா வேர்கள் சீக்கிரம் சீக்கிரம் நிறைய வேர்கள் வரக்கூடிய ஒன்று. இன்னொன்று, ஒரே இடத்துல வச்சு உங்களுக்கு க்ரோத் அதிகமாக இல்லை அப்படின்னு ஒரு டூ த்ரீ மந்த்ஸில் வந்து மேலே லீஃபும் வரல, கீழே எதுவும் வரல, இன்னொன்று ஒரு வருஷம் ஆனாலும் அந்த பூ அப்படியே தான் இருக்குன்னு ஏதாவது இப்போ உங்கள் வீட்டில் தொட்டிகளில் வந்து ரெயின் லில்லிஸ் இருந்தது அப்படின்னா தயவு செய்து அதை நீங்கள் ரீபாட் பண்ணுறதுக்கு எடுங்க. ஏன்னா அதுக்கு மேலே வந்து ஒன் இயர்லலாம் வந்து க்ரோத் ஆகலை, பூக்கலை, அப்படியே தான் இருக்குது, எந்த மூமெண்ட் இல்லை அப்படின்னா தொட்டி சைஸு சின்னதாக இருந்தால் இது வந்து கண்டிப்பாக நடக்கும். வேர்கள் அதிகமாக விட்டால்தான் அது வந்து அழகாகவே வரும். இந்த ஆங்கிளில் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து சிங்கிளாக கூட எனக்கு பூத்துருக்குதுப்பா நிறைய தடவை. ரெயின் லில்லிஸில் வந்து மல்டிபெட்டலாகவே தான் பூக்கும், மல்டிபெட்டல் அப்படின்னு கிடையாது. சில சமயம் சிங்கிளாக பூக்கும். அது ஏன் அப்படின்னா இதோட கிராஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேண்டிடாவோட கிராஸ் பண்ணியிருக்கிற ஒரு வெரைட்டி தான். அதனால் இது அப்படி இருக்கும். அதனால் எது எதோட கிராஸ் பண்ணாங்கன்னு தெரியாது. ஸோ அதோட வீரியம் வரும்போது அது சிங்கிளாக போகும். ஆனால் மல்டிபெட்டல் வந்து செகண்ட் லேயர் கொஞ்சமாவது அந்த ஃபியூஸ் ஆகி வரும், அந்த மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்க. ஓகே, மல்டிபெட்டல் மல்டிபெட்டலாகவே பூக்கும் இல்லை. இதெல்லாம் எனக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக என்கிட்ட இருக்க பல்பு இந்த தடவை தான் இவ்வளோ அழகாகவும் இவ்வளோ பெருசாகவும் மல்டிபெட்டல் வந்திருக்குது. சிங்கிளாக வந்து நடுவில் வந்து ஒரு சின்ன ஒரு கோடு வந்து வரும், அந்த அடுத்த லேயருக்குள்ளே சின்ன ஒரு ஃபியூஸ் ஆன இது அப்படி தான் பார்த்துருக்குறேன் நான். ஸோ ஓகே, ஸ்பார்க்லிங்லாம் சூப்பர் இல்லை. ரெயின் லில்லிஸ் ஃபஸ்ட்டு பிகினர்ஸ் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து என்ன சொல்லுவேன்னா, நல்ல சன்லைட் படுற இடத்துல, நல்ல வாட்டர் ட்ரைனேஜ் உள்ள மண்ணில் பாட்டு, பெரிய பாட்டில் இது வைங்க. இதில் எத்தனை பெட்டல்ஸ் தெரியுமா இருக்குது, எண்ணலாமா? இங்கே பாருங்களேன், மூணு ஆறு ஏழு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இதழ் இருக்குங்க. அப்பா, டுவெண்ட்டி டூ லீவ்ஸ் இருக்குது, டுவெண்ட்டி டூ லீவ்ஸ். அப்பா சூப்பராக. இதெல்லாம் கலெக்டர்ஸ் கலெக்ஷனில் கண்டிப்பாக வைக்கக்கூடிய ஒரு வெரைட்டி.
மழையில் இவ்வளோ நேரம் ஒயிட்டாகவே காமிச்சிட்டோம்ல, அதனால் இதை நான் இப்போ காமிக்கிறேன். மழையில் இந்த கலைடியம் என்ன அழகாக இருக்குல்ல. இந்த மார்பிள் பாருங்களேன், வேறு லெவல். இந்த கான்ட்ராஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. இதில் தான் இது வச்சுருக்கேன். ஐயோ, இது பேர் ரெண்டு மூணு பேர் சொல்லியிருந்தாங்க, நான் மறந்துட்டேன். கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதான் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அதை அப்படியே ஞாபகம் வச்சுருப்போம். என்னடா அப்படி இவங்க நம்ம ஃபோக்கஸ் இல்லைன்னு நினைக்கும் போது மழையில் பாருங்கள் என்ன அழகாக இருக்குன்னு. சோஃபியா எப்படி இருக்காங்க, டார்க்காக அன்றைக்கி பூத்துருக்காங்க சோஃபியா. சோஃபியா மர்லிலிஸ் நிறைய பேர் கேட்குறீங்க தங்கங்களா, இப்போ நம்மளால் கொடுக்க முடியாது. நெக்ஸ்ட் இயர் வேணால் நான் பார்க்குறேன், ஓகேவா? பியூட்டிஃபுல் ப்ளூம் இல்லை, அழகாக இருக்குது. குட்டியாக ஸ்டாக் வந்து அதுலேருந்து வந்திருக்கிறாங்க. பூத்தாங்கன்னா பூ ஒரு பதினஞ்சு இருபது நாள் அப்படியே இருக்காங்கங்க. எப்பயுமே இவங்க பூக்கா பூப்பாங்களான்னு கேட்டால் கிடையாது. வருஷத்தில் ரெண்டு தடவை பூப்பாங்க, அவ்வளோதான். டிசம்பராக அடுத்து வந்து ஜூன் ஜூலை அந்த மாதிரி வரும், பார்த்துக்கோங்க. சம்டைம் ஃபெப்ரவரிலையும் வந்து பூத்துருக்காங்க சில வெரைட்டிஸு. பியூட்டிஃபுல்லாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஆங்கிள் பார்க்குறதுக்கு. அழகு கலருங்க. சம்மங்கி pink fair fight. Pink fair fight நிறைய பேர் கேட்குறவங்களுக்கு நான் வந்து என்ன சொல்லுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லாஸ்ட் இயர் இது நம்ம வந்து சிங்கிள் பல்பு வந்து ரொம்பவே ரீசனபிள் ப்ரைஸில் மதர் வித் பேபிஸோடு கொடுத்து இதை பற்றின ஒரு வீடியோவே நம்ம பண்ணி வச்சாச்சு. நான் அப்லோட் பண்ணாமல் இருக்கிறேன். ஸோ இந்த செரி பாலியாந்தஸ் லவ் பிங்க் பேர்ஃபேர் கேட்குறவங்களுக்கு நான் எப்போவுமே பல்பு கையில் இருந்து ப்ராடக்ட் என் கையில் இருந்தால் மட்டுமே தான் சேல் சொல்லுவேன். இருந்தாலும் பூ பார்த்த பிறகு தான் நான் சொல்லுவேன். அதே வகையில் இவங்க வரட்டும், உங்களுக்கு என்ன சைஸ் வரப்போகுதுன்னு சொல்லிக் கொடுப்போம். நம்ம இது கண்டிப்பாக இன்னொரு சிக்ஸ் மந்த்ஸில் அன்பிலீவபிள் த்ரீ டிஜிட்குள்ளே வர மாதிரி உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நான் பார்க்குறேன். த்ரீ டிஜிட் ரேட்டுக்குள்ளே வர மாதிரி கொடுக்கறதுக்கு பார்க்குறேன். என் தங்கங்களுக்கு அழகாக உங்கள் வீட்டுக்குள்ளேயும் நீங்கள் இதை பூத்து பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பாலியாந்தஸ் செரி தான். என்கிட்ட பல்ப்ஸோ இல்லை இதுவோ இல்லாமல் நான் வந்து சேலுக்கு இல்லைன்னு சொல்லலை, இருக்குது. பட் நான் பேஷனேட் கார்டனராக நான் இதை வளர்த்து பூக்க வச்சு காமிக்கணும். ஆல்ரெடி பூக்க வச்சு காமிச்சதை பார்த்து லாஸ்ட் இயர் நிறைய பேர், லாஸ்ட் இயரில் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் இருக்கும், நிறைய பேர் வாங்கினீங்க. இப்போ இந்த செரி ஃபுல்லாக நம்மளோட சம்மங்கி மாதிரியே தான்ப்பா இதுவும் இந்த மாதிரி வந்து பூத்துட்டு இருக்கும். வந்தக்கப்புறம் பூவோடையும் அதில் உங்களுக்கு எப்படி வேணும் அப்படிங்கிறத பொறுத்தும் வெரி ரீசனபிள் லோ காஸ்ட்டில் நீங்கள் இதை கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். இதுதான் நம்மளோட பாலியந்தஸ் லவ். பாலியந்தஸ் லவ்வும் ஃபுல்லாகவே இங்கே வந்து க்ரோ ஆகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சன்லைட் வேணும். தரையில் வைக்கிறீங்கன்னா நல்ல ஒரு பொற பொற பொறன்னு அந்த ஒரு என்ன சொல்கிறது, மண், மணல், வெர்மி கம்போஸ்ட்டு, மாட்சா நீர் எல்லாம் கலந்த ஒரு வளமான மண்ணில் வச்சிங்கன்னா சூப்பராக இவங்க வளர்ந்து வருவாங்க. அவங்களையும் அங்கே தான் வச்சுருக்கேன் பாருங்கள். பேர்ஃபேர் தான் அங்கே காமிச்சது இது. ஸோ கண்டிப்பாக வெரி ரீசனபிள் ப்ரைஸில் நல்ல உடனே துளுத்து சூப்பராக பூக்கக்கூடியதை உங்களுக்கு நான் கண்டிப்பாக கொடுப்பேன். இந்த மழை துளி இதில் விழுந்திருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. எங்கே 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 ஏன் வா, என்னாச்சு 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 அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டீங்க. நம்மளோட அடினியம் தான் இது. பார்த்தீங்கன்னா இந்த வெரைட்டி வந்து நல்லா கொத்து கொத்து கொத்தாக பூப்பாங்க. அந்த வெரைட்டி தான் இவங்க. ஒரு அஞ்சு நாள் மழை இல்லைனாலும் இப்படி வந்துடுறாங்கங்க. இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெயின் லில்லிஸ் வந்து நம்ம சேலுக்கு எடுக்கிறோம் இல்லையா, பூத்ததை பூத்ததை எடுக்கிறோம். எடுக்கிறவங்களாம் அப்படியே கட் பண்ணிவிட்டு இங்கே வச்சுருக்கோம் பாருங்கள்.
சேல் கேட்குறவங்களுக்கு எப்படி தான் சிஸ்டர் கொடுக்குறீங்கன்னா eight nine seven double three eight five eight eight four நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர்ப்பா. அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக அங்கே பாருங்கள், கட் பண்ணி நாலஞ்சு நாளே ஆச்சு. இங்கே வேறு இதெல்லாம் கட் பண்ணி அனுப்புகிறவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா? ரெயின் லில்லிஸ் வந்து ஒரு ரீபாட் பண்ணாலும் சரி, எங்கேயாவது நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறீங்களா இருந்தாலும் இந்த பாட்டத்தையும் மேலே இருக்குதுல்ல இதையும் நீங்கள் கட் பண்ணி ட்ரை பண்ணி தான் அனுப்பணும். ஐயோ என்ன சிஸ்டர் சில இடத்துலலாம் பார்க்குறேன் வேரோடையும் அந்த தலையோடையும் வச்சு அதை டீச் வேறு பண்ணுறாங்க. இந்த மாதிரி தான் ரெயின் லில்லி வைக்கணும். அதில் கமெண்ட்டை பார்த்தா வாவ் ஏ டு Z நீங்கள் டீட்டெயில்டாக வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. சம்டைம்ஸ் வந்து சர்வைவ் ஆகலாங்க. ஆனால் இந்த வேர்கள் வந்து கட் பண்ணாமலும் இந்த தலை கட் பண்ணாமலும் நம்ம வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழுகல் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா இந்த குருத்து உள்ள இந்த இடம் உங்களுக்கு ப்ராப்ளம் அப்படின்னா நம்ம ஆனியன் மாதிரியே தான் டோட்டல் பல்பும் வேஸ்ட் வேஸ்ட் ஆகிடும். அதே மாதிரி இந்த இடம் ஈரப்பதத்தில் இது பண்ணி போனாலும் இந்த இடமும் இருந்தாலும் உங்களுக்கு வந்து வேஸ்ட் ஆகிடும். என்ன தான் உங்களுக்கு இங்கே வந்து ஹெல்த்தியாக இருந்தாலும் நீங்கள் ஆனியன் கட் பண்ணும்போது உள்ளே ரெண்டு மூணு லேயர் அழுகி இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு ரீசன் வந்து வெளியில் ஆனியன் நல்லா தான் இருக்கும், உள்ளே இருக்க ரெண்டு மூணு லேயர் அழுகி இருக்கிறது நம்ம கண்ணுக்கு தெரியவே தெரியாது. ரீசன் வந்து இது வழியே இன்ஃபெக்ஷன் இது பண்ணுறது தான். இதில் இருக்க அந்த வேர்கள் சாரி அந்த இலையவும் இந்த வேர்களையும் இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா எந்த அளவுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ அப்படி ட்ரை பண்ணி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ரெயின் லில்லிஸ் நல்லா வச்ச வேகத்துக்கு வந்து இந்த வேர்களும் தலையும் வந்து தழைச்சி வரும். நீங்கள் இந்த தலையை கட் பண்ணாமல் வைக்கிறீங்க அப்படின்னா உங்களால் க்ரோத் எப்படி பார்க்க முடியும்? இது கண்டிப்பாக ஒன்ஸ் அப்ரூட் பண்ணி வச்சதுக்கப்புறம் மேலே இருந்து பழுப்பு கலரில் வந்து அது கீழே விழுந்துரும். ஒரு மாதிரி அது வழியே அந்த அழுகி கீழே விழுகிற சமயத்தில் மழை வந்துச்சுன்னு வைங்களேன், அந்த மேலேருந்து கருகி போய் விழுகிற சமயத்தில் இந்த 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 கருகி காஞ்சு போனது வந்து என்ன ஆகும்னா ஈரத்தன்மையை எடுத்துக்கிட்டு அதுலேருந்து ஒரு ஈரம் உள்ளே போய் பல்பு அழுக வைக்கும். அதனால் தயவு செய்து சில வீடியோஸை பார்த்துட்டு அதில் தான் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி கவலையாக இருந்துச்சு, என்ன இப்படியெல்லாம் வீடியோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலி இந்த வேரை கட் பண்ணிட்டு இந்த தலையை கட் பண்ணிட்டு தான் வைக்கணும், இந்த வேரை கட் பண்ணிட்டு தான் வைக்கணும். அது சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கிளிக் ஆகலாம், நல்லாவே இருக்குது அப்படின்னு கூட இருக்கலாம். பட்டு ரூல்ஸ் வந்து அது கிடையாது, அப்படி வைக்கக்கூடாது. ப்ரொசீஜர் வந்து இதுதான், ரூல்ஸ்ன்னு இல்லை, ப்ரொசீஜர் இதுதான். ஸோ சேலுக்கு கேட்குறவங்களுக்கு இதெல்லாம் வந்து ஸ்டடி ரேக்கு தான். நல்ல பெரிய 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 பல்ப்ஸ் பாருங்கள், சூப்பரான பல்ப்ஸ் இது, நல்ல பெருசு, சீக்கிரம் சீக்கிரம் மல்டிப்ளை ஆவாங்க, சூப்பராக பூப்பாங்க. எனக்கு பிடிச்ச ஒரு ஆரஞ்சு வெரைட்டி இந்த ஸ்டடி ரேக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை தான் இப்போ வந்து நம்ம கட் பண்ணி அங்கே வச்சுருக்கோம். ஸோ ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரூட்டு சூப்பரான பல்ப்ஸ் தான் நம்ம கொடுப்போம்.
வாவ், என்னோடய ஃபேவரட் சூப்பராக பூத்துருக்காங்க, ரொம்ப அழகி. இது எத்தனையோ பேர் கேட்டாங்க, நான் அப்போ இல்லை, இப்போவுமே இது சேலுக்கு இல்லைப்பா. பியூட்டிஃபுல்லாக இருக்கானா. இது வந்து பார்த்திங்கன்னா செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இல்லை அழகி. இது நம்மளோட நார்மல் ஓல்டு வெரைட்டி தான், ஆனால் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது இப்போ சேலுக்கு இருக்குது, வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இன்றைக்கி சேலுக்கு இருக்குன்னு சொன்னீங்க இல்லை சிஸ்டர் தாங்க அப்படின்னு சொன்னால் அழகாக அப்படியே எடுத்து நம்ம கொடுத்துருவோம். பியூட்டிஃபுல் வெரைட்டி, எல்லாம் வெயிலில் தான் வச்சுருக்கோம்.
பல்பு வந்து வைக்கும்போதே நைன் இன்ட்டு நைன் க்ரோ பேக்கில் வைங்க, ரொம்ப பெஸ்ட்டு. இல்லை தொட்டினாலும் அந்த சைஸ் நைன் இன்ட்டு நைனுங்கிறது இதுதான் இதுதான் நைன் இன்ட்டு நைன். இதில் வைக்கும்போதே ரெண்டு பல்பாக இருந்தாலும் தயவுசெய்து அதில் வைங்க. கொஞ்சம் அந்த மாதிரி மெனக்கட்டு வைங்க. இல்லையா நைன் இன்ட்டு நைனில் ரெண்டு பல்பு தான் இருக்குன்னா நடுவில் கூட ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. இந்த பக்கம் ரெண்டு ஒரு வெரைட்டி, அந்த பக்கம் ஒரு வெரைட்டி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாலி. இப்போ எப்படி சொன்னேன்னா நைன் இன்ட்டு நைன் க்ரோ பேக்கில் இப்படி இப்படி குறுக்கால ஒரு பிளேட் மாதிரி வச்சு ரெண்டாக இப்படி குறுக்கால இது பண்ணி இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று நீங்கள் வச்சுக்கலாம். ரெண்டு ரெண்டு பல்பு வைக்கிறதா நாலு பல்புக்கு ஓகே தான். ஏன் அப்படின்னா வேர்கள் விடுறதுக்கு இடம் வேணும். இவ்வளோ பெரிய இதில் வந்து நீங்கள் வைக்கும்போது கண்டிப்பாக இந்த ஏ கிட்ட போய் எல்லை போட்டு மாய் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த எல்லுங்க வருது. இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. க்ரோத்தும் நல்லாயிருக்கும், பூவும் நல்லா பூக்கும். பட் ரெய்னில சீசன் கண்டிப்பாக முக்கியங்க. ரெய்னி சீசனில் மட்டும் சிஸ்டர், ரெய்னி ரெய்னி சீசனில் மட்டும்தான் பூக்குமா? இப்போ என்ன சீசன் போயிட்டுருக்குது? மழையும் அடித்து ஊற்றிக்கிட்டு இருக்குது. ஆனால் இங்கே என்ன பூத்துருக்குது? ஒன்றுமே பூக்கலை. இப்போ எல்லாம் இவங்க மல்டிப்ளை ஆகிட்டு இருக்காங்க. எப்படி பூப்பாங்க? பூக்க மாட்டாங்க. சரியா? அதனால் ரெய்னி சீசனில் தானா அப்படின்ட்டு இல்லை. இன்னொன்று இன்றைக்கே அம்பிட்டையும் கற்றுக்கணுமா? அதுவும் முடியாது. வச்சு வளர்க்கணும், க்ரோ பண்ணி பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் அதுலேருந்து கற்றுக்கலாம். இன்னமும் கற்றுக்கிட்டு தான் இருக்கிறோம் இதில். சரியா? அது மாதிரி இதை கு குறுக்கால் இது போட்டு இந்த மாதிரி வந்து வச்சுக்கிறலாம். நீங்கள் ரீபாட் வந்து எப்போ பண்ணுறதுனா, பல்பு வந்து வெடிக்கிற மாதிரி இந்த பேக் வெளியவே வேர்கள் சில சமயம் கீழே வரும். அந்த மாதிரி இருக்கும்போது வந்து நீங்கள் ரீபாட் செஞ்சுக்கலாம். அடிக்கடி பிடுங்கி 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 இது பண்ணோன்னா க்ரோத் நல்லாவும் இருக்காது, மல்டிப்ளை ஆகாது, பூவும் பெருசாகாது. கானோன் கானோன் எப்படி இருக்காங்க பாருங்களேன், சூப்பராக இருக்காங்கல்ல, பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க, அவ்வளோ அழகு இது. அப்புறம் ஒரு வெரைட்டி ஒன்று இந்த இடத்துல பாருங்கங்க, காக்கா கொத்திட்டே போயிடுச்சு. நிறைய பேர் வந்து அதில் என்னென்னமோ பேரெல்லாம் போட்டு இது பண்ணியிருந்தீங்க. தங்கங்களா, அது வந்து சீடாக தங்கங்களா? வெயில் காலத்தில் வந்து பூக்காத சிஸ்டர், மழைக்காலம் மட்டும்தானான்னு கேட்டால் இல்லை, வெயில் காலத்தில் மே மாதம் வீடியோ பண்ணுறேன் பாருங்கள். லாஸ்ட் இயர் மேலே தான் செம்மையாக நம்ம பண்ணியிருந்தோம். இப்போ வாங்கி வைக்கிற தங்கங்கள்லாம் பூ வரலன்னு சில பேர் வந்து நீங்கள் சொன்னாலுமே ப்ளீஸ் வெயிட். ஏன்னா கொஞ்சம் சத்து அவங்களுக்கு தேவையானதை எடுத்துட்டு, ஏன்னா ஒரு இடத்துல இன்னொரு இடம் போய் அவங்க செட் ஆகுறாங்க இல்லையா, ஆகிட்டு இப்போ இந்த மே மாதம் பாருங்கள், இப்போ வாங்குற எல்லாருக்கும் எப்படி பூக்குதுன்னு மட்டும் பாருங்கள், சூப்பராக பூக்கும். இன்னொன்று பொறுமை இல்லாமல் Rainlily வளர்க்க முடியாது, அதையும் வந்து நான் சொல்லிக்கிறேன். மழை முடிஞ்சு கொஞ்ச நாளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இலைகள் எல்லாமே இந்த மாதிரி கலர் மாறும், இப்படிலாம் இருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் ஹேர் கட் பண்ணி விடுறது நல்ல ஒரு விஷயந்தான். ஆர்கிட் அதே மாதிரி சீடு கொடுத்துருக்கு நம்மளுக்கு. இது எதுக்குன்னா சீடு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் சொல்கிறேன்னு சொல்லி வீடியோஸ் ஆரம்பத்தில் சொன்னேன். எஸ், இந்த மாதிரி சீடு எடுத்து பெரிய தொட்டியில் ஒன்று தான் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் பாலினேட் பண்ணாத ஒரு இது அப்படின்னா நீங்கள் தயவுசெய்து இதை வேஸ்ட் பண்ணிடாமல் அந்த இடத்துல போட்டு வச்சுக்கோங்க. சூப்பராக உங்களுக்கு க்ரோ ஆகி வரும். இல்லை தனியாக லேபிள் பண்ணி வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம். ஆல்ரெடி ஒரு வீடியோ பண்ணிட்டேன் சீட்ஸ்க்காக, அதை இன்னும் நான் அப்லோட் பண்ணலை.
அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஆப்ரிகாட்டு கிங்கு தான். சில பேருக்கு வந்து இது இந்த தவறுகளும் வந்து தவறுகள் கிடையாது, இந்த விஷயம் நடந்திருக்குது, நாங்கள் என்ன தப்பு பண்ணுறோன்னு கேட்குறீங்க. ஒரு தப்பும் கிடையாது, இது இயற்கை. மொட்டு வந்து கிட்டத்தட்ட அஞ்சு நாள் இருக்கும். நான் போன வாரம் போட்ட வீடியோ அப்போவே இந்த மொட்டு வந்துருச்சு, இந்த ஆப்ரிகாட்டு கிங்கோட மொட்டு வந்து வந்துருச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வர பூக்களை இது இனிமேலும் பூக்காது, இப்படியே இருந்து இப்படியே போயிடும். சில சமயம் அந்த மாதிரி மொட்டு வர்றப்ப ஏதாவது டிஃபெக்டோடு வந்திருக்கும் பாருங்க பாருங்கள், அவ்வளோதான், இது பூக்காது இனிமேல், இந்த மாதிரி இருக்கும். அதுவும் தப்பு கிடையாது. பியூட்டிஃபுல் சிங்கப்பூர் ஸ்லிம் இன்றைக்கி இதுவுமே வந்து நம்ம சேலுக்கு கொடுக்குறோம். நீங்கள் வேணுன்றவங்க இந்த வீடியோ பார்த்த உடனே வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். இதுவும் அவைலபிளாக இருக்குது. சிங்கப்பூர் ஸ்லிம் மாதிரி ஒரு ரெட் கலர் வெரைட்டி டார்க் நான் பார்த்ததில்ல. யங் லவ் ரெட் மாஸ்க் வந்து நல்ல ரெட்டு வெரைட்டி இதனால இது ஒரு மாதிரி ஆரஞ்சு ரெட்டு டிஃப்ரெண்ட்டு. என்ன கொடுமைன்னா அதுக்கு நடுவில் வந்து ஒரு சூப்பரான ஒரு எல்லோ, அதுதான் அல்டிமேட். ஸோ சிங்கப்பூர் ஸ்லிம் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, இது இப்போ அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு வரலாம். வாட்ஸ்அப்பில் உங்கள் அட்ரஸோட மெசேஜ் வச்சுட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே தங்கங்களா, இதோட மண் கலவையை சொல்லியாச்சு. சாதாரண கார்டன் சாயிலில் மணல் சேர்த்துட்டு வெர்மி கம்போஸ்ட் மாட்டு சாரை எடு போட்டு நல்ல வெயிலில் தான் வைக்கணும். தண்ணி வந்து வாரத்துக்கு ஒரு தடவை இல்லைனா வந்து ரெண்டு தடவை கொடுத்தா போதும். வெயில் காலத்தில் கூட டெய்லி கொடுக்கணும்னு தேவையில்லை, வீக்லி ட்வைஸ் கொடுத்தா போதும். மழை காலத்தில் சுத்தமாகவே தண்ணி கொடுக்க தேவையில்லை. மழை காலத்தில் மழை நின்றுச்சு, ஒரு மூணு நாள் இல்லை மழை அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து தண்ணி கொடுக்கலாம். இன்னும் எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க மேலே பாருங்கள். நீங்கள் தண்ணி தெவிச்சா தானே நம்ம குடிக்கிறோம், இல்லைன்னா குடிக்கிறோமா, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதோட மண் கலவை மேலே வந்து ட்ரையாக இருக்க மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், தண்ணி கொடுத்துக்கலாம். விரல் வச்சு ஃபிங்கர் மெத்தடில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். Okay, happy gardening.